Hello friends, 11th gear Tamil motor சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். வணக்கம். அரசாங்கம் நமக்கு புதியதாக வாகன ஓட்டிகளுக்கு புதியதாக ஒரு நெருக்கடியை கொடுத்துருக்காங்க. இது என்னங்கிறத நான் பேசுகிறத விட நிறைய பேருக்கு டைம் இருக்காது. அதனால் உங்கள் பார்வைக்கு இதை கொடுக்குறோம் நம்ம. இதோட சாராம்சம் என்னென்னா, இப்போ பார்த்தீங்கன்னா வழக்கமாக நம்ம ஒவ்வொரு வருஷமும் இன்சூரன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வண்டிக்கு வாகன காப்பீடு ஒவ்வொரு வருஷமும் இன்சூரன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கார்களுக்கு 3 வருடமும் இருசக்கர வாகனங்களுக்கு சேர்ந்தால் போல் ஒரு 5 வருடங்களுமாக இன்சூரன்ஸை இது பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக இப்போ 400 ரூவா இதில் தேர்ட் பார்ட்டிக்கு மட்டும் ஏற்றுறாங்க. இல்லை இப்போ நம்ம 400 ரூபா 420 ரூபா தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் போட்டோம்னா ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா அது 1000 சில்லற 1200 அப்படிங்கிற மாதிரி போகுது. அதே மாதிரி இதில் சிசி வைஸ் பிரிச்சிருக்காங்க. 75 சிசி கீழ், 75 சிசிலேருந்து 150 சிசி வரைக்கும், 150 சிசிலேருந்து 350 சிசி, 350 சிசிக்கு மேலேங்கிற மாதிரி பிரிச்சிருக்காங்க. அதே போல் காரோட இன்ஜின் பவரை வச்சு அதுக்குமே என்ன பண்ணியிருக்காங்க, காப்பீட்டு பிரீமியத்தை நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு இருசக்கர வாகனத்தை நம்ம 5 வருஷம் வச்சுருக்கோமாங்கிறது ஒரு பெரிய டவுட்டு. என்ன காரணம்னா, மாடல் அப்டேட் ஆகிட்டே இருக்குது, ஒரு சில பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் என்ன பண்ணுறோம்னா நம்ம வண்டியை வித்துறோம். ஒரு 3 இயர் அது மாதிரி ஓட்டிட்டு வண்டியை வித்துடுறோம். அப்படி வண்டியை விற்கும்போது 5 வருடங்களுக்கு கட்டிய இன்சூரன்ஸ் தொகை வேஸ்ட்டாக தான் போகுங்கிறது என்னுடைய கருத்து. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் இன்சூரன்ஸே போடாமலும் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ திரும்ப ஒரு டைம் ஆரம்பத்துலேருந்து பார்க்கலாம், ஆடியோ இல்லாமல். 2 4 சக்கர வாகனங்களுக்கு இன்சூரன்ஸ், புதிய இன்சூரன்ஸ் இன்று முதல் அமல்.
ஸோ மக்கள் வந்து இதை எப்படி எடுத்துக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. இந்த வீடியோஸ் பற்றிய உங்கள் கமெண்ட்ஸ், உங்களுடைய ஆலோசனைகள், நம்மளை மாதிரி ஒரு 10 பேர் வந்து இதை பதிவு பண்ணி ஷேர் பண்ணாதான் சம்மந்தப்பட்டவங்க காதுகளுக்கு எட்டும். ஏன்னா இங்கே எல்லாருமே வந்து ராயலாக இல்லை. ஒரு சூப்பர் எக்ஸல் ஓட்டுறவங்க ஒரு லேபரை வச்சுருக்காங்க, ஒரு சுசுகி வச்சுருக்காங்க, ஒரு பழைய சுசுகி வச்சு ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் எப்படி இன்சூரன்ஸ் நிர்ணயம் பண்ண போகிறாங்கங்கிறது தெரியல. உங்கள் கருத்துக்களை இது கூட பதிவிடுங்கள். உங்கள் சிவா என்ற சிவா பஞ்சாட்சரம், 11th gear Tamil motor சேனலுக்காக. நன்றி.